Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
பாட்டாளி மக்கள் கட்சியில இதுவே வேறு ஒருவராக இருந்திருந்தால் இந்த நிலையில் இருந்திருக்க முடியுமா? Ramadoss தன்னுடைய கட்சியை பலப்படுத்துவதற்கான எல்லா முயற்சியையும் ஒவ்வொரு தேர்தலிலும் எடுத்துக்கொண்டே இருப்பார். ஒரு தேர்தல் கூட விட்டு வைக்கவே மாட்டார் சார் அவரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல மாற்றம் முன்னேற்றம் Anbumani ன்னு முழக்கத்தை முன் வச்சு தேர்தலை சந்திச்சீங்க. பல தொகுதியில டெபாசிட்டே கிடைக்கல. நீங்க வந்து திமுக கூட்டணியில இடம் பெற்றால்தான் வெற்றி பெற முடியும் என்கிற அந்த சூழலுக்கு Ramadoss வந்திருக்கிறார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
மீண்டும் ஒரு முறை அமில பரீட்சைக்கு தயாராக கூடாது. Anbumani Ramadoss கட்சி எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை, குட்டிச்சுவர் ஆனாலும் பரவாயில்லை, நம் மீது இருக்கிற வழக்கு எந்த வகையிலும் நம்மை பாதித்து விடாமல் இருந்தால் போதும் என்று அவர் கருதுகிறார். திமுக கூட்டணியில நூறு விழுக்காடு அகாமடேட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கா அப்படின்னு கேட்டா, தேமுதிகவை அகாமடேட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு, பாமகவை அகாமடேட் பண்றதுக்கான.
ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜெயலலிதா அவர்கள் மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒண்ணு உருவாக்கி மீண்டும் ஆட்சியை பிடித்தாங்களே, இதே மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி திமுக வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோட சேராம ஏதாவது ஒரு பிளான் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
விசிகாவை தூக்கி போட்டு பாமகவை சேர்த்துக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடாது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடந்த மே பதினொன்றாம் தேதி வன்னியர் சங்கம் சார்பாக நடைபெற்ற அந்த சித்திரை முழு நிலவு மாநாடு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் வந்து பங்கேற்றிருந்தாங்க. அந்த மாநாட்டுல தொடர்பாக பாத்தீங்கன்னா Anbumani அவர்களும் சரி Ramadoss அவர்களும் சரி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. ஆனால் ஒரு காமனான விஷயங்கள் என்ன நம்ம பார்க்க வேண்டியது இருக்குன்னா, Ramadoss அவர்கள் பேசுறதுக்கும் Anbumani அவர்கள் பேசுறதுக்கும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான வித்தியாசங்கள் அந்த இடத்துல இருக்கு. முதல்ல இந்த முரண்பாட்டான பேச்சை அந்த பொது வெளியில அவங்க வச்சது வந்து எப்படி பாக்குறீங்க? முதல்ல அரசியல்ல இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஒரு முதிர்ச்சியற்ற தன்மையோடு Anbumani Ramadoss நடந்து கொள்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். குறைந்தபட்சம் ஒரு தந்தையாருக்கு உண்டான தகுதியை அவர் பெற்றிருக்கிறார். யார்? அவருடைய தகப்பனாராக இருக்கிற கட்சியினுடைய நிறுவனர் Ramadoss. அப்போ அந்த நிலையில் அவரை அணுகிட வேண்டும். இதுல நான் ரொம்ப வியந்து பார்க்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாரிசு அரசியல் என்று உடனே இன்றைக்கு இருக்கிற திமுகவினுடைய தலைவரை குறை சொல்லுவாங்க. ஆனா கடைசி நிமிடம் வரை, அதாவது அவர் ஒரு கடிதம் எழுதினார், இரங்கல் கடிதம், உங்களை ஒரே ஒரு முறை அப்பா என்று அழைத்துக் கொள்ளட்டுமா தலைவரே என்று சொல்லி. அந்த கடிதம் எழுதுகிற நொடி பொழுது வரை தன்னுடைய தந்தையாரை தலைவர் என்கிற நிலையிலிருந்து ஒருபடி கூட கீழே இறக்கவில்லை. அவர் படிப்படியாக அரசியல் வளர்ந்தவர். வட்டக்கழகத்தினுடைய பிரதிநிதியாக அரசியல் வாழ்வை துவங்கினார். அதன் பிறகு இளைஞரணி, இளைஞரணியில கூட அவருக்கு ஒன்னும் பிரையாரிட்டி தலைவர் புள்ளன்னு கொடுத்துடல. இளைஞரணியை துவங்குகிற போது வாலாஜா அசேன் உட்பட இன்றைக்கு இருக்கிற கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா வரை அன்றைக்கு அந்த இளைஞர் அணியிலே எல்லோரும் ஒரு சேர ஒருமித்த பொறுப்பிலே இருந்தார்கள். அவர்கள் எல்லோருக்கும் ஈக்குவல் பவர் கொடுத்து வச்சிருந்தாங்க அந்த கட்சியில. அப்படித்தான் அந்த கட்சியில் படிப்படியாக வளர்ந்து வந்தார். அவரிடம் இருந்த அந்த பக்குவம், தலைவர் என்கிற நிலையில் தன்னுடைய தந்தையாரை பார்த்த அந்த பண்பு இப்போது வரை வேறு எவருக்கும் வாரிசு அரசியலில் வாய்க்கவில்லை என்றுதான் நான் சொல்வேன். எல்லா வாரிசுகளும் இதில் பொரு பொருந்தும், யாராக இருந்தாலும் சரி. எப்போது ஒரு வாரிசு நேரடியாக அதிகாரத்துக்கு எடுத்து வரப்படுகிறதோ, வந்த மாத்திரத்தில் அதிகாரத்தை சுவைக்கிறதோ, அதற்கு அந்த அடிப்படை தகுதிகள் இருக்காது என்பதற்கு Anbumani Ramadoss ஒரு உதாரணமாகவே இன்றைக்கு திகழ்கிறார். அவர் கட்சிக்கு வந்தோடனே நடுவன் அமைச்சர், அவர் கட்சிக்கு வந்த உடனே நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் கட்சிக்கு வருகிற போதே இளைஞரணி செயலாளர். இப்போது அவர் மிக குறுகிய காலத்தில் அந்த கட்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றார். இதுல Ramadoss ஐ பொறுத்தவரையில அந்த கட்சியினுடைய எல்லா நிலையிலும் Ramadoss இனுடைய பங்குதான் பிரதானமானது. இந்த கட்சியை துவங்கியதாக இருக்கட்டும், வன்னியர் சங்கத்தை கட்டமைத்ததாக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியை வெற்றியை நோக்கி அழைத்து சென்றதாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு நிலையிலும் தன்னுடைய நிலைப்பாட்டை உறுதியாக வைத்து அந்த கட்சியை வெற்றி சமவெளிக்கு எடுத்து வந்தவர் Ramadoss தான். அந்த நிலையில் Ramadoss மதிக்கப்பட வேண்டும் தானே. ஆனா இவர் இந்த மாநாட்டினுடைய துவக்கத்தையே ஒரு குளறுபடியோடு அணுகினார். அவர் என்ன சொல்றாரு Ramadoss, நான் தான் கட்சிக்கு நிறுவனர், தலைவர் பொறுப்பிலிருந்து Anbumani யை நீக்கிறேன் அப்படின்னு அவர் ஒரு அறிக்கை கொடுக்கிறார். ஆனா இவர் என்ன சொல்றாரு, பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொறுப்பு அது, எனவே பொதுக்குழு கூடிதான் என்னுடைய தலைவர் பொறுப்பு இல்லைன்னு சொல்லணும், இவருக்கு சொல்றதுக்கு அதிகாரம் இல்லைங்கிற தோணியில அவர் ஒரு செய்தியை வெளியிடுறார். ஆனா Ramadoss பேசுகிற போது மாநாட்டு மேடையில மாநாட்டு குழுவினுடைய தலைவர் Anbumani Ramadoss தான் சொன்னாரே தவிர பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்னு சொல்லல. இன்னொன்னு, Anbumani Ramadoss பக்குவம் இல்லாமல் செயல்படுகிறாருங்கிறதுக்கு ஒரு உதாரணம், இது வன்னியர் சங்கத்தினுடைய மாநாடு. வன்னியர் சங்கத்துக்கு யார் தலைவர்? பூத்தா அருள்மொழிதான் தலைவர். இவர் தலைவர் அல்ல. இவருடைய தலைமையில் எப்படி வன்னியர் சங்கத்தினுடைய மாநாட்டை நடத்துவார்கள்? இந்த சித்திரை முழுநிலவு திருவிழா என்பது வன்னியர் சங்கத்தினுடைய நிகழ்வு தானே. அப்ப இவர் என்ன பண்றாருன்னா, இவருடைய முகநூல் உட்பட இவருடைய எல்லா பதிவுகளும் என்னுடைய தலைமையில் நடைபெறுகிற வன்னியர் பெருவிழா மாநாடு என்று இவர் பிரகடனம் பண்றார். ஆனா கட்சியினுடைய நிறுவனர் மாநாட்டுல பேசுற போது என்ன சொல்றாருன்னா, இந்த மாநாட்டினுடைய தலைவர் வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் பூத்தா அருள்மொழி அவர்களே அப்படின்னு அட்ரஸ் பண்றாரு. அப்ப பூத்தா அருள்மொழி தலைமையில தான் இந்த மாநாடு நடக்குது அப்படிங்கிறத அவர் டிக்ளேர் பண்றாரு. இதெல்லாம் Anbumani யினுடைய ஒரு தலைமைத்துவத்துக்கு உண்டான அடிப்படை தகுதி கூட இல்லை என்பதை அவருடைய நிலைப்பாட்டிலிருந்து உணர்த்துகிறது. பாடல் வெளியிட்டதிலேயே முரண்பாடு. இந்த மாநாட்டுக்கு ஒரு பாடல் வெளியிடுறாங்க, அந்த பாடல்ல ஏற்கக்கூடாதுன்னு Ramadoss இன்னொரு பாடலை வெளியிட்ட பிறகு, அதன் பிறகு Anbumani சமரசத்துக்கு வந்து ஒரு பாடலை வெளியிடுறார். நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, இந்த கட்சிக்கு நீங்க தான் அடுத்த தலைவர்னு பிரகடனப்படுத்திட்டார் Ramadoss. உங்களை பயன்படுத்திக்கலன்னு கடந்த காலத்துல ஆதங்கப்பட்டிருக்கிறார் Ramadoss. அப்படி இருந்த Ramadoss இன்றைக்கு உங்களுக்கும் அவருக்கும் தந்தை மகனுக்கு இடையிலான ஒரு முரண்பாடு இருக்குன்னே வச்சுக்கோமே, அந்த முரண்பாட்டை நீங்க ஏன் பெரிதாக்குறீங்கன்னு கேட்கிறேன். ஒரு தந்தை தானே, கட்சியினுடைய நிறுவனர் தானே. நான் என்ன கேட்கிறேன் சார், பாட்டாளி மக்கள் கட்சியில இதுவே வேறு ஒருவராக இருந்திருந்தால் இந்த நிலையில் இருந்திருக்க முடியுமா? அண்ணன் வேல்முருகனோ மறைந்த குருவோ இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருந்தால் அந்த கட்சியில் என்னவாக இருந்திருக்க முடியும்? கடந்த காலத்தில் இந்த கட்சிக்கு தன்னுடைய வியர்வையை ரத்தத்தை சிந்தியவர்கள் அண்ணன் கே எம் ஷெரீப் தொடங்கி தீரனிலிருந்து தலித் எழில்மலையிலிருந்து பொன்னுச்சாமியிலிருந்து இன்னும் எத்தனையோ பேர்களுடைய பட்டியலை போட முடியும், அண்ணன் வேல்முருகன் வரை. அவர்களுக்கெல்லாம் இந்த கட்சியில என்ன நிலை இருந்தது என்பதை நாம பார்த்திருக்கோம். இதுல தலித் எழில்மலையாவது ஒன்றிய அமைச்சர் பொறுப்புக்கு வந்தார், நடுவண் அமைச்சர் பொறுப்புக்கு வந்தார், பொன்னுச்சாமி நடுவண் அமைச்சர் என்கிற பொறுப்புக்கு வந்தார். அண்ணன் கே எம் ஷெரீப்லாம் எந்த நிலையும் பெருசா அடையல அந்த கட்சிக்குள்ள. ஆனால் அந்த கட்சிக்கு உயிரை கொடுத்து வேலை செய்த ஒரு ஒரு காலத்துல. அதன் பிறகு அண்ணன் வேல்முருகன் வேல்முருகன் போன்றவர்கள் எல்லாம் அந்த கட்சிக்கு உயிரோட்டமாக இருந்தவர்கள், இரத்த நாளமாக இருந்தவர்கள். அவர்களெல்லாம் அந்த கட்சியிலிருந்து வெளியேறினாங்க வெளியேறினாங்க வெளியேறுவதற்கான சூழல் உருவாக்கப்பட்டது என்பதெல்லாம் அரசியல் ரீதியான காரணங்கள். ஆனா இவ்வளவு இடர்பாடுகளுக்கிடையிலும் Anbumani Ramadoss உக்கு அந்த முக்கியத்துவம் கிடைத்துக் கொண்டே இருக்கிறதுன்னா அது Ramadoss இனுடைய மகன் Anbumani பெயருக்கு பின்னால் இருக்கிற அந்த Ramadoss என்கிற பெயர் தானே. அதை கூட உணராமல் Anbumani Ramadoss நகர்வது என்பது அந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை தேடி தருகிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இல்ல சார், இப்போ Ramadoss அவர்கள் வந்து Anbumani க்கு இந்த பதவி கொடுத்தது அவருடைய விருப்பத்தின் அடிப்படையில தான். இப்ப நீங்களே சொல்லியிருக்கீங்க Ramadoss அவர்கள் வந்து பல்வேறு விதமான அந்த பாமக கட்சியை வந்து உயர்ந்த நிலைக்கு வந்து கொண்டு போயிருக்காரு. ஆனா இங்க கேள்வி என்னன்னா, Ramadoss அவர்கள் தலைவராக நிறுவனராக இருந்த வரைக்கும் தான் பாமக வந்து உச்சத்தையும் தொற்றிருக்கு, அதே மாதிரி வந்து மிக கீழ்நிலைக்கும் வந்து போயிருக்கு. இப்ப Anbumani ஒரு புதிய தலைவராக இருக்காரு, அப்ப அவருக்கு வந்து ஒரு புது ஐடியா இருக்கும் இல்லையா? சோ அந்த அடிப்படையில் அவருக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்கறதுல என்ன பிரச்சனை இருக்கு?
இல்ல, ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்து பார்த்ததுதான் ஃபெயிலியர் ஆயிருக்கு. இப்ப நிறுவனர் அவர்தான்.
இல்ல ஒரு தேர்தலா
இல்ல இல்ல சார், இல்ல இல்ல ஆஹ் நான் சொல்லிடுறேன். நீங்க ஏற்றத்தையும் Ramadoss சந்தித்திருக்கிறார், சரிவையும் Ramadoss சந்தித்திருக்கிறார்னு சொன்னீங்க. Ramadoss தன்னுடைய கட்சியை பலப்படுத்துவதற்கான எல்லா முயற்சியையும் ஒவ்வொரு தேர்தலிலும் எடுத்துக்கொண்டே இருப்பார். ஒரு தேர்தல் கூட விட்டு வைக்கவே மாட்டார் சார். அவரு எல்லா தேர்தலிலும் தன்னுடைய கட்சியை பலப்படுத்துகிற வேலையை பிரதானமாக செய்வார். அதான் ரொம்ப முக்கியம். இந்த கூட்டணியிலிருந்து அந்த கூட்டணி, அந்த கூட்டணியிலிருந்து இந்த கூட்டணி, இதெல்லாம் ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகுமே, நம்முடைய நம்பகத்தன்மை கெட்டு போகுமே, நம்முடைய கட்சியினுடைய பெயர் பாழ்பட்டு போகுமே, அதெல்லாம் நினைக்க மாட்டார். தேர்தல் வெற்றி தான் இலக்கு. அதிகாரம் கையில் இருந்தால் எதை வேண்டுமானாலும் செய்து முடிக்கலாங்கிறது அவருடைய எண்ணப்பாடு. அதற்கு சாதுரியமாக காய் நகர்த்துவார். இப்ப Anbumani Ramadoss இனுடைய வருகைன்னு வந்துருச்சுல்ல, நடுவண் அமைச்சராக இருந்துட்டார்ல, அதன் பிறகு கட்சியை மெல்ல அவருடைய ஆளுகைக்குள் கொண்டு வரணும்னு Ramadoss முயற்சிக்கிறார் இல்லையா? Ramadoss சொல்லித்தானே அவர் இந்த பொறுப்புக்கு வர்றார். Ramadoss சொல்லித்தானே கட்சிக்குள்ள அவருடைய வருகை, அவருக்கு உண்டான அந்த வாய்ப்புகள், இதெல்லாம் Ramadoss சொல்லித்தான் நடந்தது. Ramadoss இல்லாம நடந்திருக்காது. ரெண்டாயிரத்தி பதினாறுல தேசிய ஜனநாயக கூட்டணி, அது யாருடைய தலைமையில் அமைந்த கூட்டணி? Anbumani Ramadoss தலைமையில் அமைந்த கூட்டணி தான். Anbumani Ramadoss தான் பாட்டாளி மக்கள் கட்சி அந்த நேரத்துல லீட் பண்றார். ராஜ்நாத் சிங் அன்னைக்கு தேசிய தலைவர் சார். வந்து கூட்டணியை சென்னையில அறிவிக்கிறாங்க. தேமுதிகவினுடைய நிறுவன தலைவராக இருந்த விஜயகாந்த், மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ, இப்படி எல்லோரும் அந்த மேடையில் இருக்கிற போது Anbumani Ramadoss தான் பாட்டாளி மக்கள் கட்சியை ரெப்ரசன்ட் பண்றாரு. என்ன நிலைமை? ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் வெற்றி பெற்றார், மீதி இடங்கள்ல வெற்றி பெற முடியல. அந்த வெற்றிக்கு கூட Ramadoss முழு நேரமாக பணியாற்றினார். தருமபுரி தொகுதியில் முழு நாளும் இருந்தார், தேர்தல் முடிகிற வரை இருந்தார். அதனால் அந்த வெற்றி ஈட்டப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலுல மாற்றம் முன்னேற்றம் Anbumani ன்னு முழக்கத்தை முன் வச்சு தேர்தலை சந்திச்சிங்க. பல தொகுதியில டெபாசிட்டே கிடைக்கல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன நிலைமைன்றதை பார்த்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதை தான் Ramadoss சொல்றாரு, தனித்து போட்டியிட்டு ஐந்து இடங்களில் வெற்றி பெற்ற நாம் பலமான கூட்டணியில் போட்டியிட்டு நான்கு இடங்களில் வெற்றி பெறுகிறோம், இதற்காக வெட்கப்பட வேணாமான்னு கேட்கிறார். ஒரு தலைவருக்கு அந்த கட்சியினுடைய தேய்மானம் வந்து எவ்வளவு பெரிய கவலையையும் வருத்தத்தையும் தரும்ன்றத Ramadoss அன்றைக்கு தன்னுடைய பேச்சுல உணர்த்தி இருக்கிறார். அப்போ உங்களுக்கு கொடுத்த வாய்ப்புல இந்த கட்சியை ஒரு படி மேல ஏத்தி இருக்கிறீங்களா, ஒரு இன்ச். ஆனா தொடர் தோல்விகளையே அந்த கட்சிக்கு பரிசாக தந்து அந்த கட்சியினுடைய வீழ்ச்சிக்கு முழு முதல் காரணமாக Anbumani அமைஞ்சிருக்கிறார்ன்றதுதான் அவருடைய செயல்பாடுகளின் மூலமாக உணர முடியுது. ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும், ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் வச்சு இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள தேர்தல் எடுத்துக்கோங்க. பத்தாண்டுகள் எத்தனை தேர்தல்? எல்லா தேர்தல்களிலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வீழ்ச்சி தானே, என்ன வளர்ச்சி இருக்கு? அதிலும் நீங்க இப்ப பெற்றிருக்கிற அந்த நாலு தொகுதி கூட பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு என்கிற ஒரு பெரிய பிம்பத்தை கட்டி எழுப்பியதற்கு பிறகு கிடைத்த வெற்றி. அந்த பிம்பத்தை கட்டி எழுப்பி கூட உங்களுக்கு நாலு இடம் தான் கிடைச்சிருக்குன்னா எவ்வளவு பெரிய தோல்வியை நீங்க தழுவி இருக்கிறீங்க. இதற்கு யார் காரணம்? Anbumani Ramadoss தானே காரணம். அதைத்தான் அவர் சொல்றார், தேர்தல் முடிவை நான் எடுப்பேன், உழைப்பவனுக்குத்தான் இனி அங்கீகாரம், நடிப்பவர்களுக்கு இங்கே வேலை இல்லைன்னு தன்னுடைய மகனுக்கு செய்தி சொல்வதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
வன்னியர் சங்க மாநாட்டில் நடந்த அந்த ஒரு பேச்சை நம்ம பார்த்தோம்னா, Ramadoss அவர்கள் வந்து தம்பி ஸ்டாலின் அவர்கள் நீங்க தான் வந்து இந்த அப்பாவி ஜனங்களை வந்து நீங்க காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. Anbumani அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுகவை கடுமையா விமர்சிக்கிறாரு. அதிமுகவை வந்து சில பிளஸ் பாயிண்ட்ஸ் வந்து சொல்றாரு. இப்ப என்ன கேள்வினா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே வந்து Ramadoss அவர்கள் வந்து அதிமுக கூட்டணிக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலையும், அதே மாதிரி Anbumani அவர்கள் பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணிக்கு போகணும்னா ரெண்டு பேரும் வேற வேற கருத்துல இருந்தாங்க. இப்போ வந்து அதிமுக பாஜக ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில இருக்கும் பொழுது இப்பவும் அவங்க ரெண்டு பேருக்குமான முரண்பாடுகள் அப்படின்றது எங்க வருது? யார் கூட்டணியை அறிவிக்கிறாங்கன்றதுதான் இருக்கு அந்த ரெண்டு பேருக்கான ஈகோ.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மிகப்பெரிய வளர்ச்சியும் பலமுமே வெற்றி கூட்டணியில் தொடர்ந்து இடம்பெறுவதுதான். நீங்க ஒவ்வொரு தேர்தலையும் பாத்தீங்கன்னா எந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருக்குமோ அந்த கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இடம் உண்டு. அதுல வந்து சின்ன சருகுகள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மட்டும்தான் அமைஞ்சதுன்னு தான் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக கூட்டணியில் பாமக இடம் பெற்றிருக்குமே ஆனால் முடிவுகள் இன்னும் வேறு விதமாக அமைந்திருக்கும். ஆனா தேமுதிக அந்த கூட்டணியில் இடம்பெற்றது. கடைசி நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி அணி மாறியது. அது ஒரு பின்னடைவாக அமைந்ததே தவிர ஒவ்வொரு முறையும் வெற்றி கூட்டணியில் இடம்பெறுவதுதான் Ramadoss உக்கு வாடிக்கை. இந்த முறையும் Ramadoss அதைத்தான் நினைக்கிறார். இந்த ஊமை ஜனங்களுக்கு நீங்கள் தான் எதையாவது செய்ய வேண்டும், உங்களை விட்டால் யார் செய்வார் என்று நான் தம்பி ஸ்டாலினை பார்த்து கேட்டேன்னு அவர் சொல்றது இருக்குல்ல, அந்த கரிசன வார்த்தை இருக்குல்ல. இதற்கு முன்பு அவர் பேசுனது என்ன? உங்ககிட்ட வந்து நான் ஓட்டுக்கு பிச்சை எடுக்கணுமா? என்கிட்ட வந்து என்னுடைய பலத்தெல்லாம் நீ பயன்படுத்திக்கிட்டு நீ அதிகாரம் ஏறுவதற்கு நான் துணை நிற்கணுமா? நான் ஆண்ட பரம்பரை இல்லையா? எனக்கு வெக்கமாக இருக்காதா? இதெல்லாம் Ramadoss கடந்த காலத்துல பேசுனது. இப்ப இறங்கி வந்து தம்பி ஸ்டாலினிடம் கேட்டேன், கேட்கிறேன், கேட்க போகிறேன், இந்த இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எதை உணர்த்துதுன்னா திமுக கூட்டணிக்கு போறதுக்கு Ramadoss விரும்புறார் அப்படிங்கிறதான் உணர்த்துது. ஆனா நீங்க சொன்னதை போல Anbumani Ramadoss உக்கு திமுக கூட்டணிக்கு போக வேண்டும் என்கிற நிலைப்பாடு இல்லை. அவர் அதிமுக கூட்டணியில், அதாவது பாஜகவினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கணும்னு நினைக்கிறார். காரணம், அவர் மீது இருக்கக்கூடிய அந்த வழக்கு, அது எங்க தூசி தட்டப்பட்டால் சிறைச்சாலைகளினுடைய கம்பிகளை எண்ண வேண்டிய ஒரு சூழல் வந்து விடுமோ என்று அச்ச உணர்வில் அவர் நகர்கிறார். எனவே அவர் அந்த வழக்குக்காக அஞ்சி பாஜகவோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். இப்ப இயல்பாகவே பாஜக அதிமுக கூட்டணி அமைஞ்சிட்டதுனால அந்த கூட்டணியில அங்கம் வகிக்கணும்னு நினைக்கிறார் Anbumani Ramadoss. இப்போ இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு முரண்பாடுகள் வெளிப்படுது. ஒண்ணு, நீங்க வந்து திமுக கூட்டணியில இடம்பெற்றால்தான் வெற்றி பெற முடியும் என்கிற அந்த சூழலுக்கு Ramadoss வந்திருக்கிறார். அது யதார்த்தமான உண்மையும் கூட. ஏன்னா அந்த கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்க போகிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. மீண்டும் ஒரு முறை அமில பரீட்சைக்கு தயாராக கூடாது, ஒரு ஆசிட் டெஸ்டை இன்னொரு முறை எடுத்து பார்க்க வேண்டாம், அதற்கு இந்த கட்சி தயாராக இல்லை, இந்த கட்சி ஏற்கனவே பலகீனப்பட்டு போயிருக்கு, மீண்டும் ஒரு முறை இந்த கட்சியை பலகீனப்படுத்த வேண்டாம் என்று கருதுகிறார் Ramadoss. ஆனா Anbumani Ramadoss கட்சி எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை, குட்டிச்சுவர் ஆனாலும் பரவாயில்லை, நம் மீது இருக்கிற வழக்கு எந்த வகையிலும் நம்மை பாதித்து விடாமல் இருந்தால் போதும் என்று அவர் கருதுகிறார். அதனாலதான் பாத்தீங்கன்னா போன முறை ஒரு மகத்தான வாய்ப்பு அதிமுக கூட்டணியில் இடம்பெறுவதற்கு அமைந்த போதும் கூட அதை உதறி தள்ளிவிட்டு பாஜகவினுடைய கூட்டணியில் அங்கம் வகித்ததன் மூலமாக அவர் தன்னுடைய சுயலாப கணக்கை சரி செய்து கொண்டார். இன்னொன்று என்னன்னு பாத்தீங்கன்னா, வேற எந்த தொகுதியிலும் எலெக்ஷன் ஒர்க்கே பண்ணல சார். எலெக்ஷன் ஒர்க் பண்றதுக்கு யாரும் தயாராகவும் இல்லை. ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பலத்தையும் கொண்டு போய் சௌமியா அன்புமணிக்காக தருமபுரியில பயன்படுத்தினாங்க. தருமபுரிக்கு ஒட்டுமொத்த கட்சியும் போய் பயணப்பட்டது. தருமபுரியில போய் வியூகம் வகுத்தாங்க. அங்கேயும் Anbumani Ramadoss ஃபெயிலியர். ரெண்டாயிரத்தி பதினாலுல இதே தருமபுரியில முகாமிட்டு தன்னுடைய மகனை வெற்றி பெற வைக்க முடிந்த Ramadoss ஐ போல இன்றைக்கு தன்னுடைய மனைவியை அன்புமணியால் வெற்றி பெற வைக்க முடியலையே. அதே பத்தாண்டுகளுக்கு பின்பு பின்பு வரலாறு திரும்புத. அப்போ எவ்வளவு பெரிய ஃபெயிலியர்ன்றதை Anbumani வந்து உணரணும். இதை உணராமல் இருக்கிறாருன்னு தான் Ramadoss உக்கு இருக்கக்கூடிய மன வலியே. இப்ப Ramadoss திமுக கூட்டணியை நோக்கி நகர்றாரு சார். அதிமுக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கணும்னு Anbumani Ramadoss விரும்புகிறார். கடைசியில் என்ன முடிவெடுக்க போகிறார்கள் என்பதை அந்த கட்சியினுடைய உயர்மட்ட குழு, அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் தான் முடிவெடுப்பார்கள். ஆனால் நூறு விழுக்காடு திமுக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று Ramadoss உறுதியாக நினைக்கிறார். அதனுடைய வெளிப்பாடுதான் அவருடைய பேச்சு, அவருடைய நடவடிக்கையை உணர்த்துகிறது.
இல்ல, குறிப்பா இந்த இடத்துல வந்து Anbumani யுடைய ஒரு ஆப்ஷன் தானே கரெக்டா இருக்கு. ஏன்னா அதிமுக பாமக கூட்டணின்றது ஒரு நேச்சுரல் அலையன்ஸா இருக்கும் பொழுது இப்ப இந்த இடத்துல Anbumani யினுடைய அந்த டெசிஷன் கரெக்டா தானே சார் இருக்கு?
இல்ல, எப்படி நேச்சுரல் அலைன்ஸ்ன்னு நீங்க சொல்லிட முடியாது. ஏன்னா அந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடுன்றதே ஒரு ஏமாற்று வேலைன்றதை இன்றைக்கு திமுக அரசியல் களத்துல ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இது வந்து நீதிமன்றத்துக்கு போனா நின்னுடும், இது தேர்தலுக்காக எடுத்த ஸ்ட்ராட்டஜி தான், வன்னிய மக்களை ஏமாற்றுகிற வேலைன்னு திமுக அம்பலப்படுத்திருச்சு. அம்பலப்படுத்தியதற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியும் இதோடு சேர்ந்து நாடகமாடி இருக்கிறார்கள் என்கிற அந்த நிலையில் தான் மக்கள் இப்போதும் அதிமுக பாமக கூட்டணியை பார்க்கிறாங்க. இப்ப எப்படி அந்த கூட்டணி பலமான கூட்டணியா அமைஞ்சிடும்? ஒன்னே ஒண்ணுதான் சார், திமுக கூட்டணியில நூறு விழுக்காடு அகாமடேட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கா அப்படின்னு கேட்டா தேமுதிகவை அகாமடேட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு, பாமகவை அகாமடேட் பண்றதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப குறைவு. இது அரசியல் அறிந்து எல்லோருக்குமே தெரியும். அப்ப வேற ஆப்ஷன் இல்லைன்றதுனாலதான் அதிமுகவோடு நிற்க முடியுமே தவிர அதிமுகவோடு நிற்பது என்பது இயல்பான உறவாக இருக்குமானா நிச்சயமாக இயல்பான உறவாக இருக்காது. அது இன்னொரு பின்னடைவை தான் தரும். அப்ப அதைத்தான் நினைக்கிறார் Ramadoss, கஷ்டமோ நஷ்டமோ நல்லா போற ட்ரெயின்ல ஏறி நம்ம டிராவல் பண்ணிடுவோம், அப்படித்தானே இது வரைக்கும் டிராவல் பண்ணி நம்ம பழக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனாலதான் அவர் திமுக கூட்டணியை மெல்ல மெல்ல அணுகி பார்க்கிறார், தூது விட்டு பார்க்கிறார். அவருக்கு இயன்ற வகையில் அந்த கூட்டணிக்கு தன்னுடைய சமிக்ஞையை கொடுக்கிறார். ஆனால் அந்த தரப்பிலிருந்து, திமுக தலைவர் தரப்பிலிருந்தோ திமுக தரப்பிலிருந்தோ எந்த விதமான பச்சை விளக்கும் இதுவரை எரிய விடப்படவில்லை என்பதைத்தான் நாம் அரசியல் களத்துல பார்க்கிறோம். ஆனா அங்கே இப்படி இல்லை, கதவை திறந்து வைத்துக் கொண்டு வாருங்கள் வாருங்கள் என்று சிவப்பு கம்பளம் விரித்துக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி அவர்களை உள்ளடக்கித்தான் ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காங்க. அவங்க என்ன பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காங்கன்னா, பாமக எங்க கூட இருக்கு, இந்த கட்சி எங்க கூட இருக்கு, அந்த கட்சி எங்க கூட இருக்கு, நாங்க எல்லாரையும் வச்சிருக்கோம், அதனால எங்களுக்கு ஒரு பலம் இருக்குன்னு தான் பாஜக ஒரு பேரத்தை அதிமுகவோடு பேச்சுவார்த்தையிலே நடத்துகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் சீட்டு பேரமும் நடத்துவார்கள். அப்போ இந்த கூட்டணிக்கு போவது என்பது எந்த வகையிலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பயன் தராது. திரும்பவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபெயிலியர் தானே பாமகவுக்கு, மிகப்பெரிய பின்னடைவை தானே பாமக சந்திக்க போகிறது. எனவே அது வேண்டாம் என்றுதான் Ramadoss கருதுகிறார். Anbumani Ramadoss இனுடைய கணக்கு முற்றிலும் தவறாகத்தான் முடியும்.
சார், அதே மாதிரி இப்போ திமுக தரப்புல இருந்தே நம்ம விசாரிச்ச பொழுது பாத்தீங்கன்னா அந்த பாமகவை வந்து கூட்டணிக்குள்ள அழைச்சிட்டு வர்றதுக்கான எந்த விதமான ஒரு எண்ணமும் இல்லை அப்படின்றத அவங்க தரப்புல சொல்றாங்க. பட் இன்னொரு ஆங்கிள் நம்ம பார்க்கும் பொழுது இப்ப அதிமுக கூட்டணிக்கு பாமக போனா ஏதோ ஒரு விதத்துல ஒரு பிளஸ்ஸா அமையும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சில தொகுதிகளை, குறிப்பா இந்த வட மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஆனா ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜெயலலிதா அவர்கள் மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒண்ணு உருவாக்கி மீண்டும் ஆட்சியை பிடித்தாங்க இல்லையா? இதே மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி திமுக வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோட சேராம ஏதாவது ஒரு பிளான் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, அது பாட்டாளி மக்கள் கட்சியால அந்த முயற்சியை எடுக்க முடியாது. நீங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ன பொலிட்டிக்கல் இன்ஃபுளுயன்ஸ் இருக்குங்கிறத ரொம்ப நீங்க முக்கியமா பார்க்கணும். அன்னைக்கு மக்கள் நல கூட்டணி உருவாச்சு, அது அதிமுகவுக்கு ஒரு பெரிய பலமாயிடுச்சு அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு அந்த மக்கள் நல கூட்டணிக்கு வடிவம் தருவதற்கு வைகோ என்ற ஒரு தலைவர் இருந்தார். எல்லோரையும் அரவணைப்பதற்கு திருமாவளவன் என்ற ஒரு தலைவர் இருந்தார். இந்த ரெண்டு பேர் தான் ஃபேஸ். மக்கள் நல கூட்டணியினுடைய முகமே யாருன்னு கேட்டீங்கன்னா வைகோ தான். அவர் தான் அந்த கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளர். அவர்கிட்ட தான் எல்லா பொறுப்புகளும் கொண்டு வந்து தரப்பட்டது. ஆனா அந்த மக்கள் நல கூட்டணியினுடைய எண்ணம் யாருடையதுன்னு பாத்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவனுடையது. அதற்கு பின்பு ஜெயலலிதா இருந்தார், பேச்சுவார்த்தை நடத்தினார்கள், சசிகலா நடராஜன் இருந்தார். அந்த அரசியலுக்குள்ள நான் போக விரும்பல. ஏன்னா அந்த நேரத்துல நானும் மதிமுகவில் இருந்து பணியாற்றி இருக்கிற காரணத்தால அந்த செய்திகளுக்குள்ள நான் போக வேண்டாம்னு நினைக்கிறேன். ஆனா திமுகவினுடைய வெற்றியை தடுப்பதில் மிகப்பெரிய பங்கு மக்கள் நல கூட்டணிக்கு இருந்தது. அதற்கு ஏற்றார் போல தலைவர்கள் அங்கே இருந்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியால் அது முடியுமா? நிச்சயமாக முடியாது. வைகோ ஒரு பெரிய லாபியிஸ்ட் சார். அவரால சில விஷயங்களை அரசியல் ரீதியாக நகர்த்த முடியும் தமிழ்நாடு களத்தில். அகில இந்திய அளவில் அவருக்கென்று ஒரு லாபி இருந்துச்சு. அவர் ஒரு பொட்டன்ஷியல் லீடரா இருந்தார். அவர் சொன்ன விஜயகாந்த் கேட்கிற நிலையில இருந்தார். அவர் போய் பேச்சுவார்த்தை நடத்தினா வாசன் அவருக்கு செவி மடுக்கிற நிலையில இருந்தார். இன்னைக்கு போய் பாட்டாளி மக்கள் கட்சி வாசனை கூப்பிட முடியுமா? இன்னைக்கு போய் பாட்டாளி மக்கள் கட்சி பிரேமலதாவோட பேச்சுவார்த்தை நடத்திட முடியுமா? அன்றைக்கு இரண்டு கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள், இவர்கள் எல்லோரையும் திரட்டி கொண்டு தொடர் மக்கள் போராட்டங்களை முன்னெடுத்தார். துவக்க காலத்தில் மனிதநேய மக்கள் கட்சியும் இருந்தது. அன்றைக்கு தமிமுன் அன்சாரி மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்தார். அவரும் தொடர்ந்து மக்கள் நல கூட்டு இயக்கத்தினுடைய களங்களில் நின்றார். பல விஷயங்கள்ல அவங்க ஒன்றா சேர்ந்து பயணிச்சாங்க. வியூகங்கள் வகுக்கப்பட்டது. அந்த வியூகம் வகுக்கிற ஆற்றலும் வல்லமையும் இங்க இருக்கான்னு கேட்டா இல்ல. இன்னொன்று, ஜெயலலிதா கூட குரூப்டு மைண்ட் கிடையாது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு, திமுக தலைவருக்கு. அப்படி ஒரு குரூப்டு மைண்ட் இருந்ததுன்னு சொன்னா இன்னைக்கு இந்த கூட்டணியை வேறு வேறு விதமாக அவர் வடிவமைச்சிருக்க முடியும். அப்படி அவர் நினைக்கல. விசிகாவை தூக்கி போட்டு பாமகவை சேர்த்துக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடாது. அது அப்படிப்பட்ட ஒரு நகர்வை செய்தால் அவருக்கு எந்த விதமான நஷ்டமும் கிடையாது. என்ன பெரிய சங்கடம் வந்துட போது? சமூக நீதி அரசியலை பேசுகிற திமுகவுக்கு என்ன சார் சங்கடம் வந்துருது? ஆனா ஒரு மெஜஸ்டிக் லீடர் என்கிற நிலையிலிருந்து அவர் அணுகிறார்ல, இதுதான் அவருடைய அணுகுமுறை. தன்னை வாழ்நாளெல்லாம் எதிர்த்து தனக்கு அரசியல் ரீதியாக எதுவுமே தெரியாத தன்னை இந்த நாட்டை ஆளவிடக்கூடாது என்பதற்காகவே கங்கணம் கட்டி கொண்டிருந்தார் வைகோ. ஆனால் இன்றைக்கு அந்த வைகோவுக்கும் வாழ்வளித்து, வைகோவுடைய மறுமலர்ச்சி திமுகவுக்கும் ஒரு வாழ்வளித்து, அவருடைய மகனுக்கும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வாய்ப்பை தந்து தாயுள்ளத்தோடு அந்த கூட்டணியை வச்சிருக்கிறார்னா அவர் எவ்வளவு பெரிய மெஜஸ்டிக் லீடரா இருந்திருப்பாரு. அதனால அந்த குரூப்புடு மைண்ட்னு சொல்ற அந்த குறுக்கு மனம் கொண்ட ஒரு எண்ணம் அவரிடத்தில் எப்போதும் இருந்ததில்லை. எனவே இந்த மாதிரி ஒரு மூணாவது அணியை உருவாக்கி அதன் மூலமாக அதிமுகவை வீழ்த்தணும், பாஜகவை வீழ்த்தணும்னு அவர் நினைக்க மாட்டார். இன்னொன்னு, இயல்பாகவே அப்படி ஒரு பலகீனம் இந்த கூட்டணிக்கு இல்லை சார். நீங்க அதிமுகவும் பாமகவும் இணைந்தால் ஒரு பெரிய பலமாக இருக்கும்னு நினைச்சீங்கன்னா கடந்த தேர்தலே அந்த பலம் இருந்திருக்குமே, ஏன் இல்ல? ஏன் சார் இல்ல? நான் குறிப்பிட்டதை போல பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடுன்னு சொன்ன பிறகு கூட வட மாவட்டத்துல ஒரு பெரிய வரவேற்பை உற்சாகமாக பெறலையே சார். ஒரு சாதாரண அடிப்படை வரவேற்பு தான், இந்த இயல்பான பெரிய கூட்டணிக்கு கிடைக்கிற அந்த வரவேற்பு தான் கிடைச்சதே தவிர இந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடுன்னு சொல்லி எல்லோரும் தூக்கி வைத்துக் கொண்டு கொண்டாடலையே. அப்படி இருந்தா வட மாவட்டத்துல பல இடங்கள்ல வெற்றி பெற முடியாத நிலைமை அல்லவா திமுகவுக்கு உருவாக்கி இருக்கணும். இல்லையே, அப்படி ஒரு சூழல் உருவாகவே இல்லை. ஏன்னா திமுக பலமாக இருந்தது, அதனுடைய கூட்டணி பலமாக இருந்தது. இப்போதும் அதே பலத்தோடு திமுக நிற்கிறது. எனவே இந்த மாதிரியான ஒரு காய் நகர்த்தலுக்கு முதலமைச்சர் செல்ல வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. அவருக்கு இயல்பாகவே அப்படி ஒரு மனநிலை இல்லை என்றுதான் நான் சொல்வேன்.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.